கங்கனபதய நம ஸ்ரீகுருபியோ நமாம் செப்டம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஷ்வாவசு மாதம் கன்னியமாசம் பாத்ரபத புரட்டாசி பதினான்காம் தேதி பிறை வளர்ப்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது திதி சுக்லபக்ஷ அஷ்டமி மாலை ஆறு ஆறு வரை அதன் பின்னர் நவமி நட்சத்திரம் மூலம் காலை ஆறு பதினேழு வரை அதன் பின்னர் போராடம் யோகம் ஷோபனம் காலை ஒன்று இரண்டு வரை அதன் பின்னர் அதிகண்டம் கரணம் பவம் மாலை ஆறு ஆறு வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு பதினொன்று வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை அமிர்த காலம் காலை இரண்டு ஐம்பத்தி ஐந்து முதல் நான்கு முப்பத்தி எட்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆறு இருபத்தி மூன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை ரவியோகம் அக்டோபர் ஒன்றாம் தேதி காலை நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை சூரிய ராசி சூரியன் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் தனுசு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ராகு காலம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஏழு முதல் நான்கு இருபத்தி ஆறு வரை யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபத்தி ஒன்பது வரை குளிகை காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் ஒன்று இருபத்தி எட்டு வரை வாரசூலை வடக்கு பரிகாரம் பால் பாண்டிகை மற்றும் விரதங்கள் துர்காஷ்டமி செவ்வாய்க்கிழமை சுபஹோரை காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை குருகோரை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குரு ஹோரை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் விளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸೋ ನಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಮಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಅಷ್ಟಮ್ಯಾ ಶುಭೋದಿ ಅದನ್ಪಿನ್ನರ್ நவமாம் வாசரௌமசரயுத்தையம் மூலநட்சிரயுத்தம் அதன்பிர் பூர்வஷாட் ஷோபனநாமயுத்தம கரயுத்தம் அதன்பிநர் பாலவ சகலவிசேஷவிசிஷ்டா वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिशान्तिः